எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் V S Geetha, V S G Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஎஸ் கீதா பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் டூ பாகம் இருபத்தி ஒன்றில் வந்து நம்ம சிறப்பு காணொளி பார்க்க போகிறோம். அது என்ன சிறப்பு காணொலினா, நரேந்திரன் வந்து அத்தை பொண்ணு வந்து சட்டையெல்லாம் இழுத்து பிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக இருக்காரு, வேதனையாக இருக்கிறாரு. இது காதல் இருக்கா அவளுக்கு, கல்யாணம் பண்ணிக்க எண்ணம் இருக்கா இல்லையாங்கிற குழப்பத்தில் உறக்கமாக பாடல் பாட போகிறாரு. நாம் அதை கேட்போம். நன்றி.
மெய்யோ பொய்யோ இது, மெய்யோ பொய்யோ இது, மெய்யோ பொய்யோ இது, மெய்யோ பொய்யோ இது. மனம் ஒன்று என பேச என் எண்ணம் இரண்டென சொல்ல, விழிக்கண்ணீர் விழமறுக்க, என் காதல் கனிந்திட இதய மனமறுக்க. மெய்யோ பொய்யோ இது, மெய்யோ பொய்யோ இது, மெய்யோ பொய்யோ இது, மெய்யோ பொய்யோ இது. நம் நிழல் நிலத்தில் விழுந்தாலும் நாம் விழுந்தோம் என்று இல்லை. நம் நிழல் நிலத்தில் விழுந்தாலும் நாம் விழுந்தோம் என்று இல்லை. கண்ணாடியில் நகல் என்று தெரிந்தாலும் நம் உருவம் உடைவதில்லை. கண்ணாடியில் நகல் என்று தெரிந்தாலும் நம் உருவம் உடைவதில்லை. நான் உன்னை சேரா நிலை என்றாலும் உனக்கும் ஓர் உயிர் பிறந்திருக்கும். நான் உன்னை சேரா நிலை என்றாலும் உனக்கும் ஓர் உயிர் பிறந்திருக்கும். இதை உன் இதயம் மனம் மறுக்க, இதை உன் இதயம் மனம் மறுக்க, மெய்யோ பொய்யோ இது, மெய்யோ பொய்யோ இது. நீரில் படிந்த வானம் விழுந்தது என்றதுவும் இல்லை. நீரில் படிந்த வானம் விழுந்தது என்றதுவும் இல்லை. தொலைவில் தோன்றும் நீர்க்காணல் உண்மை என்றதுவும் இல்லை. தொலைவில் தோன்றும் நீர்க்காணல் உண்மை என்றதுவும் இல்லை. காதல் கண்களில் நிலைப்பதில்லை என்றும் நிலைப்பதில்லை. காதல் கண்களில் நிலைப்பதில்லை என்றும் நிலைப்பதில்லை. நம் இரு இதயம் மனமறுக்க, நம் இரு இதயம் மனமறுக்க, நம் இரு இதயம் மனமறுக்க, நம் இரு இதயம் மனம் மறுக்க, மனம் ஒன்று என பேச என் எண்ணம் இரண்டென சொல்ல, விழிக்கண்ணீர் விழமறுக்க, என் காதல் கனிந்திட இதய மனமறுக்க. மெய்யோ பொய்யோ இது, மெய்யோ பொய்யோ இது, மெய்யோ பொய்யோ இது, மெய்யோ பொய்யோ இது.